அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போதும் தாய்நாட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு இந்தியர்கள் இந்த முடிவை எடுத்தா அமெரிக்கா காலி ஆகிடும் அப்படின்னே சொல்லலாங்க. அமெரிக்கா வல்லரசானதற்கு இந்தியர்கள் தான் பெரும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியர்கள் வேலை செய்ய இல்லை அப்படின்னா அமெரிக்கா திணறவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவை யார் காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும் அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி பல்வேறு தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்பு அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது இதன் காரணமாக பார்க்கும் பொழுது அமெரிக்கா வந்து இந்தியர்களை வெளியேற்றினாங்க அப்படின்னா வேற என்ன மாதிரியான யுத்திகளை வந்து அமெரிக்கா கையாளும், இந்தியாவை வைத்திருக்கக்கூடிய ஆயுதம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நாம இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்திய புலம்பெயர்ந்தோரினுடைய பங்களிப்பு அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்காவில் நிலவக்கூடிய சமூக பொருளாதார சவால்கள் மற்றும் தாயகமான இந்தியாவில் பெருகி வரக்கூடிய வாய்ப்புகள் காரணமாக அமெரிக்கா போதும் தாய்நாட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்ற மனநிலை இந்தியர்களிடையே அதிகரித்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக அமையும். அதே வேளையில இந்திய புலம்பெயர்வோர் இல்லை அப்படின்னா அமெரிக்கா திணறி போகும் என்ற வாதமும் வலுப்பெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவை ஒரு தொழில்நுட்ப வல்லரசு நாடாக மாற்றியதுல இந்தியர்களினுடைய பங்கு மிக முக்கியமானது. கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஐபிஎம் போன்ற உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமை பொறுப்புகள்ல பல இந்தியர்கள் இருக்காங்க. தொழில்நுட்பம், மருத்துவம், பொறியியல், அறிவியல் அப்படின்னு அனைத்து துறைகள்லையுமே இந்தியர்கள் முன்னணியில இருக்காங்க. இவர்களினுடைய கண்டுபிடிப்புகள், புதிய நிறுவனங்கள் மற்றும் கடின உழைப்பு ஆகியவை அமெரிக்க பொருளாதாரத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகையில் இந்தியர்களினுடைய சதவிகிதம் குறைவாக இருந்தாலும் உயர்தர வேலைகள்ல இவர்களினுடைய பங்கு மிக அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பல சிறிய மற்றும் பெரிய நிறுவனங்கள்ல இந்திய ஊழியர்கள் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறாங்க. இவர்களினுடைய வருகை திடீரென நின்றா அமெரிக்காவின் தொழில்நுட்பம், மருத்துவம் மற்றும் உற்பத்தி துறைகள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இவ்வளவு பங்களிப்பிருந்தும் இந்தியர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேற நினைப்பதற்கான காரணங்கள் பல இருக்கு. விசா மற்றும் குடியேற்ற சிக்கல்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசா வைத்திருக்கிறவங்க பலரும் கிரீன் கார்டு பெறுவதற்காக பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கு. இந்த சட்ட சிக்கல்கள் இந்தியர்கள் மத்தியில ஒருவித மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவில் சமூக சவால்கள், அமெரிக்காவில் அடிக்கடி நிகழும் துப்பாக்கிச் சூடு, பொருளாதார மந்தநிலை, பெருகி வரக்கூடிய இனவெறி போன்ற சமூக பிரச்சனைகள் குடும்பத்துடன் அங்கு வாழும் இந்தியர்களிடையே பாதுகாப்பின்மையை உருவாக்கியிருக்கிறது. இந்தியாவினுடைய வளர்ச்சி, அதாவது மறுபுறம் இந்தியா பெரும் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. தொழில்நுட்பம், ஸ்டார்ட் ஆப்கள் மற்றும் உற்பத்தி துறைகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. மேம்பட்ட வாழ்க்கை முறையையும் சொல்லலாம். இந்தியாவில் கிடைக்கும் குடும்ப ஆதரவு, உணவு மற்றும் சமூக வாழ்க்கை ஆகியவை அமெரிக்காவில் கிடைக்கிறதில்ல. இதனால தங்கள் குழந்தைகளை இந்திய கலாச்சாரத்துல வளர்க்க நினைக்கும் பெற்றோர் இந்தியாவுக்கு திரும்ப விரும்புகிறாங்க. இந்திய புலம் பெயர்ந்தோர் அமெரிக்காவை விட்டு வெளியேறினா அமெரிக்கா ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்ற வாதம் மிகைப்படுத்தப்பட்டதாக தோன்றினாலும் அதுல உண்மை இல்லாம கிடையாது. இந்தியர்களினுடைய திறமையான உழைப்பு மற்றும் அறிவுசார் சொத்து அமெரிக்காவின் கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியமான அடித்தளமாகவே இருந்திருக்கு. இந்தியர்கள் வெளியேறும் போது புதிய கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்ப மேம்பாடுகள் மற்றும் புத்த அதிகாதிக்கத்தின் வேகம் குறையும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சுகாதாரத்துறைகளில் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறைய ஏற்படும். அது மட்டும் இல்லாம பொருளாதார தாக்கமும் உருவாகும். அதாவது இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள், அப்படி இல்லைன்னா அவர்களினுடைய வருமானம் ஆகியவை அமெரிக்க பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பை வழங்குது. இது குறைஞ்சது அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி பெரிய அளவில் பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா ஒரு வளமான நாடாக இருக்கிறதுனால இந்தியர்களினுடைய வெளியேற்றத்தால உடனடியாக வீழ்ச்சியை சந்திக்காது. ஆனால் அதனுடைய வளர்ச்சி வேகம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த சவாலை சமாளிக்க அமெரிக்கா மற்ற நாடுகள்ல இருந்து திறமையான பணியாளர்களை ஈர்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படலாம். இந்தியர்கள் இல்லாம அமெரிக்காவின் எதிர்காலம் சவாலுக்குரியதாகவே இருக்கும். இந்தியர்களின் இந்த முடிவு அமெரிக்காவும் கவனித்து கொண்டுதான் இருக்கு. அவர்களின் புலம்பெயர்வு குறித்த கொள்கைகள் எதிர்காலத்துல மாற்றப்படலாம். ஆனா தற்போது இருக்கக்கூடிய நிலைமை தொடர்ந்தா யார் அமெரிக்காவை காப்பாற்றுவார்கள் அப்படின்ற கேள்விக்கு அமெரிக்காவிடம் தெளிவான பதில் இருக்காது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு புறம் இப்படி இருக்க, மற்றொரு புறம் ஆஹ் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்பினுடைய முதல் பதவி காலத்துல வெள்ளை மாளிகை பயணம் செய்தாரு ஏர்துவான். துருக்கி யுக்ரைனுக்கு ட்ரோன்களை வழங்குகிறது. அதே நேரத்துல ரஷ்யாவில் இருந்து எரிசக்தியையும் வாங்குறாங்க. துருக்கி நேட்டோ உறுப்பினராகவும் இருக்காங்க. பிரிக்ஸ் உச்ச மாநாட்டுல கலந்து கொள்கிறாங்க. மேலும் இஸ்ரேலை வெளிப்படையாக எதிர்க்கக்கூடிய துருக்கி சிரியாவில் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஷ் படைகளையும் தாக்கி வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகள்ல துருக்கி சேரல, மாறா பில்லியன் டாலர் மதிப்புல ரஷ்யாவில இருந்து எண்ணெயை வாங்கி வந்துட்டு இருக்கு. இவ்வளவு விஷயங்களை ஒரே நேரத்துல நிர்வகித்தாலும் அதிபர் எர்துவான் மீது ட்ரம்ப் கோபப்படல. முந்தைய பதவி காலத்துல ஈரானுக்கு கடுமையான தடைகள் விதித்த ட்ரம்ப் அந்த தடைகளை மீறிய துருக்கி வங்கிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதையும் தாமதப்படுத்தினார். இந்தியாவும் உத்தி சார்ந்த சுயாட்சி என்ற கொள்கையின் கீழே ரஷ்யாவில இருந்து எண்ணெயை வாங்குறாங்க. இந்தியா குவாட் கூட்டமைப்புலையும் இருக்கு, அதே சமயம் பிரிக்ஸ்லையும் இருக்கு. ஆனா எங்க ட்ரம்பின் அணுகுமுறை முற்றிலும் வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பல முடிவுகளை ட்ரம்ப் எடுத்திருக்காரு. இந்தியாவுக்கு ஐம்பது சதவிகித வரி விதித்திருக்கக்கூடிய அமெரிக்கா துருக்கிக்கு பதினைந்து சதவிகிதம் மட்டுமே வரியை விதித்தும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம துருக்கி அதிபர் ரசிப் தய்யிப் எர்துவான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்காவுக்கு இருதரப்பு பயணமாக வருகிறார். அவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அமெரிக்காவின் அதாவது ட்ரம்பினுடைய முதல் பதவி காலத்துல வெள்ளை மாளிகைக்கு வந்து பயணம் செய்திருக்காரு. ஜோ பைடனுடனான எர்துவானின் உறவு சீரா கிடையாது. பைடன் எர்துவான அடிக்கடி ஏதோ சதீராக ஆட்சி நடத்துவதாக விமர்சித்திருந்தார். ஆனால் ட்ரம்ப் அதிபராக பதவி ஏற்பதற்கு முன்பிருந்தே எர்துவான புகழ்ந்து வருகிறார். ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல இஸ்தான்புல்லில் ட்ரம்ப் டவரின் திறப்பு விழாவில் ட்ரம்ப் எர்துவான உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிறார், மிகவும் நல்ல மனிதர், துருக்கி மக்களை சிறப்பாக பிரதிநிதிப்படுத்துகிறாரு அப்படின்னு பாராட்டியிருந்தார். அதிபராக பதவி ஏற்ற பிறகும் எர்துவான தனது நண்பர் அப்படின்னும் சிறந்த தலைவர் அப்படின்னும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் மோடியையும் ட்ரம்ப் தனது நண்பர் என கூறியிருந்தாலும் அந்த நட்பு இதுவரைக்கும் இந்தியாவின் நலன்களை காப்பாற்ற உதவல. ஆனா ட்ரம்பின் முதல் பதவி காலத்துல அமெரிக்கா நேட்டோ கூட்டாளி துருக்கிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமான திட்டத்துல இருந்து விலக்கியிருந்தது. காரணம், துருக்கி ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வாங்கியிருந்தது. இது அமெரிக்காவை அதிருப்தி அடைய செஞ்சிருக்கு. வரும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று எர்துவான் வெள்ளை மாளிகைக்கு வந்த ட்ரம்புடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார். செப்டம்பர் பத்தொன்பது அன்று ட்ரம்ப் ட்ரூத் சோஷியாவில் இதை அறிவித்து துருக்கி அதிபருடன் பல்வேறு வணிக மற்றும் இராணுவ ஒப்பந்தங்கள்ல பணிபுரிந்து வருகிறோம். இதுல போயிங் விமானங்கள் வாங்குறது, எஃப் சிக்ஸ்டீன் ஒப்பந்தம் ஆகியவை அடங்கும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் பற்றிய பேச்சுவார்த்தைகளும் தொடரும். அனைத்தும் நேர்மறையாக அமையும் அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதே போல இதற்கிடையில அதிநவீன ஜெட் விமானங்கள் குறித்து ட்ரம்புடன் ஒரு உடன்பாட்டை எட்டியதாக எர்துவான் ஜூலை மாதம் சொல்லியிருந்தார். ட்ரம்பின் பதவி காலத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் விநியோகங்கள் படிப்படியாக தொடங்கும் அப்படின்னும் எர்துவான் சொல்லியிருந்தார்.
ஐசிஐஎஸ் ஆலோசனை நிறுவனத்தின் மூத்த எரிசக்தி ஆய்வாளரான ஆர் ஆர் சபாடக் செப்டம்பர் பதினைந்து அன்று தி பொலிட்டிகோவிடம் கடந்த ஆண்டு துருக்கி தனது மொத்த எரிவாயு இறக்குமதியில நாற்பத்தி ஒரு சதவிகிதத்தை ரஷ்யாவில் இருந்து வாங்கியதா தெரிவித்திருந்தாங்க. எண்ணெயை இறக்குமதியை நிறுத்துமாறு நேட்டோவிடம் ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்த போதிலும் துருக்கி தனது எண்ணெய் இறக்குமதியில ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் ரஷ்யாவில் இருந்து பெறுவதாக கேப்லர் கம்னோடிட்டிஸ் கச்சா எண்ணெய் ஆய்வாளர் சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ட்ரம்ப் ஏன் இந்தியாவை போல எர்துவானிடம் கண்டிப்புடன் இல்லை அப்படின்ற கேள்வியும் ஒருபுறம் எழுந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.